தலைப்பு: தி போட்டோடிராமா ஆஃப் கிரியேஷன், சிருஷ்டிப்பின் புகைப்பட நாடகம், பக்கம் 24. சோதோமின் அழிவு. லோத்து உலக ஐஸ்வர்யத்தை இச்சித்தார். லோத்தும் அவரது குமாரத்திகளும். சோதோமின் அழிவை ஆபிரகாம் கண்டார். சோதோமியர் மிக செழுமையான பள்ளத்தாக்கை பெற்றிருந்தார்கள். அதே சமயம் உன் முகத்தின் வேர்வையால் ஆகாரம் புசிப்பாய் என்ற சாபத்தின் அம்சத்தை அவர்கள் தவிர்க்கலாயினர். இந்த நிலைமைகள் சுயநலத்திற்கும் பாவத்திற்கும் ஏற்றதாக இருந்தன என்று வேதாகமம் குற்றம் சாட்டுகின்றது. கர்வமும் ஆகார திரட்சியும் நிர்விசாரமான சாங்கோபாங்கமும் இருந்தன. சிறுமையும் எளிமையுமானவனுடைய கையை அவள் பலப்படுத்தவில்லை. அருவருப்பானதை செய்தார்கள். அதை நான் கண்டபோது அவர்களை ஒழித்து விட்டேன். எசேக்கியேல் 16ஆம் அதிகாரம் 49, 50 வசனங்கள். நித்திய சித்திரவதை அல்ல, மாறாக மரணம் என்பதே பாவிகளுக்கென்று விதிக்கப்பட்ட முடிவு என்பதற்கு சோதோமியரின் அழிவை ஓர் எடுத்துக்காட்டாக வைப்பது நல்லது என்று தேவன் கண்டார் என்பதாக பரிசுத்த யூதா கூறுகிறார். வானத்திலிருந்து அக்னியும் கந்தகமும் வருஷித்து எல்லோரையும் அழித்து போட்டது என்று இயேசு தெரிவித்தார். லூக்கா 17ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். ஆனால் சோதோமியர் நம்பிக்கையற்ற முறையில் அழிக்கப்படவில்லை. பாவிகளாக இருந்த போதிலும் கிறிஸ்துவின் மூலம் தேவ இரக்கத்தினுள் அவர்களும் சேர்த்து கொள்ளப்படுவார்கள் என்று வேதாகமம் கற்றுக் கொடுக்கிறது. இயேசு தம்முடைய இரண்டாம் வருகையின் போது மேசியாவின் ராஜ்யத்தில் பொதுவாக தற்போதைய வாழ்க்கையில் வாய்ப்பு கிடைக்காத உலகத்தார் அனைவருக்கும் ஒரு சோதனை அல்லது தீர்ப்பை வழங்குவார் என்று இயேசுவும் எசேக்கியேல் தீர்க்கதரிசியும் கூறுகிறார்கள். அப்போது சோதோமியரும் தேவ கிருபையை குறித்து கேட்பதற்கும் அதை ஏற்று அதில் மகிழ்வதற்கும் வாய்ப்பு கிடைக்கும். அந்த மகிமையான யுகத்தில் சோதோமியரின் நிலைமையானது தம்முடைய முதலாம் வருகையின் போது தாம் யாருக்கு பிரசங்கித்தாரோ அந்த ஜனங்களுடைய நிலைமையை பார்க்கிலும் லகுவாய் இருக்கும் என்று இயேசு அறிவித்தார். மேலும் கோராசின், பெத்சாய்தா மற்றும் கப்பர்நகூமின் ஜனத்திற்கு செய்யப்பட்ட பலத்த செய்கைகள் சோதோமியருக்கு செய்யப்பட்டிருந்ததானால் ரெட்டுடுத்தி சாம்பலில் உட்கார்ந்து மனம் திரும்பி இருப்பார்கள் என்று இதற்கான காரணத்தை அவர் விளக்குகிறார். எனவே வரப்போகும் சோதனை காலத்தில் நற்செய்தியை கேட்டு நிராகரித்தவர்களை காட்டிலும் இவர்களுக்கு நேரிடுவது இலகுவாயிருக்கும். மத்தேயு 10ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம், 11ஆம் அதிகாரம் 21 முதல் 24 வசனங்கள். எசேக்கியேலின் தீர்க்க தரிசனம் எசேக்கியேல் 16ஆம் அதிகாரம் 49 முதல் 61 வசனங்கள் மிகவும் தெளிவாக விளக்குகின்றது. இதில் இஸ்ரவேலுக்கான திரும்ப கொடுத்தலும் ஆசீர்வாதமும் சொல்லப்பட்டுள்ளது. அதே சமயம் புதிய உடன்படிக்கையின் கீழ் மேசியாவின் ராஜ்யத்தின் கீழ் சோதோமியர்கள் தேவனிடமிருந்து தயவை பெற்றுக் கொள்ளுவார்கள் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அளவற்ற தெய்வீக இரக்கம் பரந்து விரிந்த சமுத்திரத்தை போன்றது. ஆமேன்.